லஞ்ச் மெனு சிம்பிளோ இல்லை கிராண்டோ, அடுப்பு மேடையை அடுப்பெல்லாம் தொடச்சாதாங்க நமக்கு சமைக்கவே தோணுது. சுமாரான ஒரு க்ளீனிங்கும் போட்டு முடிச்சுட்டு சமைக்க வேண்டியதை சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஒன் பாட் பருப்பு சாதமும் கொஞ்சம் காலிஃப்ளவர் இருந்தது, அதையும் பொரியல் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. வேலை சீக்கிரமாக முடியணும்னா வெஜிடபிள் கட்டரை எடுத்துருவாங்க. காலிஃப்ளவர், வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கட் பண்ணியாச்சு. லாஸ்ட் ஒன் வீக்காகவே சோஷியல் மீடியாவா இல்லை பேப்பரா எதை எடுத்தாலுமே டௌரி இஷ்யூஸ் தாங்க பெருசாக போயிட்டுருக்கு. பொண்ணை கட்டி கொடுக்கும்போது வாங்குற விஷயங்களை மட்டும் பெருசாக பேசுகிறோம். ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு கூட சீருன்ற பேரில் பெண் வீட்டில் இருந்து எத்தனையோ விஷயங்களை வந்து மாப்பிள்ளை வீட்டில் எதிர்பார்க்குறாங்க. அதை எப்போ நம்ம பேச போகிறோம்னு தெரியல. மறு வீட்டு சீரு, தலை ஃபெஸ்டிவல் சீரு, பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆனால் சீரு, குழந்தை பிறந்தா புண்ணியதானத்துக்கு ஒரு சீரு, இன்னும் எத்தனை சீருங்க. இனம், மதம், மொழி பாகுபாடு இல்லாமல் நடக்கிறதுங்க. இதில் மட்டும் இந்த விஷயத்தில் மட்டும் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க. பொண்ணுக்கு விருப்பப்பட்டு செய்யறவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க. ஆனால் கட்டாயத்தின் பேரில் மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி கடன் வாங்கி செய்கிற சீரெல்லாம் நினச்சி பாருங்க, எவ்வளோ கஷ்டமானது. அதுலேயும் அந்த பலகார டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குங்களங்க, அதுதான் ஹைலைட்டே. அவங்கள மறந்துடாதீங்க, இவங்கள மறந்துடாதீங்க, எங்கள் அக்காவோட ஒன்று விட்ட நாத்தனார் பேத்தியை மறந்துடாதீங்கன்னு விதவிதமாக ரகரகமாக சொந்தங்கள் வந்து அப்போதாங்க வருவாங்க. இதனால அந்த பொண்ணுக்கு எதனா புரோஜனம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அம்மஞ்சலிக்கு புரோஜனம் இருக்காதுங்க. இதெல்லாம் என்னங்க பிரமாதம். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு பாருங்க. மாப்பிள்ளை பையனுக்கே தெரியாம சம்மந்தம் பண்ண வீட்டில் சம்மந்திக்கிட்ட எதையாவது சொல்லி வாங்கியிருப்பாங்க. என்னைக்காவது பையனுக்கு தெரிஞ்சு அம்மா கிட்ட ஏமாத கேட்டு வாங்குனீங்கன்னு கேட்டா, நாங்கள் எங்கப்பா கேட்டோம், உங்க மாமியார் வீட்டில் தான் விருப்பப்பட்டு செஞ்சாங்கன்னு ஒரு போடு போடுவாங்க பாருங்க. பொண்ணு வீடோ பையன் வீடோங்க, சொந்தக்காரங்களால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம இருந்தா சரி. நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுனால யாருக்கு என்ன பாதிப்புன்னு நீங்க நினைப்பீங்க? அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தாங்க பெரிய பாதிப்பு. நல்ல குணத்தோடையும் நல்ல மனசோடையும் வர்றது தாங்க பெருமை. அதை விட்டுட்டு இவ்வளோ நகை, இவ்வளோ பணம், இவ்வளோ சீர்சனத்தின்னு வர்றது பெருமை, ஜம்பம், ஜபர்தஸ்து நினைச்சா இனிமேல் இந்த சொசைட்டியை மாத்துறது ரொம்ப கஷ்டங்க. எனக்கு கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்து கேட்டு பழகி வெளியவும் வந்தாச்சு. இந்த ஜென்ரேஷனுடைய இந்த பிரச்சனைகள்லாம் ஒளிஞ்சு போயிடணுங்க. நம்ம பசங்க வாழ்க்கையில இது எதுவுமே வரக்கூடாது. நம்ம தான் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சோம், நம்ம வீட்டு பசங்களும் அனுபவிக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு வர பசங்களும் அனுபவிக்கக்கூடாதுன்னு எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கணுங்க. உறவுகள் ரொம்ப முக்கியம்தாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு பவுண்ட்ரிஸ் இருக்கணும், லிமிட் இருக்கணும். அதை மறக்கவே கூடாது. அவங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அனாவசியமான எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டாவே கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குங்க. இப்போ கல்யாண வாழ்க்கையே ஸ்கேரிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. நிதானமாக நிம்மதியான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழலாம். யாரையும் குறிப்பிட்டு மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக சொல்லலை, சொசைட்டியில் நடக்கிறது தான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.